Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நேற்று ஒரு பார்வையாளர் கமெண்ட் போட்டிருக்காரு, என்னன்னா ஜி கே மணியை பற்றி பேசுறீங்க, ஆனால் ஜி கே வாசன் போட்டோ வச்சிருக்கீங்கன்னு சொல்லி.
ஸ்கூல்ல மனமா படிப்பேன். படிக்கணும்னு ஆசை எனக்கு ஏறல. நான் அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
தயவு செஞ்சு அந்த எடிட்டர் சொல்லுங்க, அவர் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டார் போல, ஜி கே மணியா ஜி கே வாசனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கன்ஃபியூஸ் ஆகிருக்கார் போல இருக்கு. சரி, ரெண்டும் ஒன்று தான், ஜி கே மணியா இருந்தானா ஜி கே வாசனா இருந்தா என்ன, அவங்களுக்கு எந்த விதமான மக்கள் செல்வாக்கும் இல்லை, ரெண்டு பேருமே ஓரம் கட்டப்பட்டவர்கள். ஜி கே வாசன் வாரிசு அரசியல் மூலம் வந்தவர், ஜி கே மணி வாரிசு அரசியலால் பாதிக்கப்பட்டவர். அது ஒன்று தான் ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். அதனால் இனிமேல் கவனமாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு சோக்குள்ள போம். இது முச்சந்தி சோ, நான் உங்கள் சுகுணாதிவாகர்.
நான் அலெக்ஸ் பாண்டியன்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நேற்று அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. அதனுடைய எதிர்விளைவாக நடந்திருக்கக்கூடிய சில சம்பவங்களை நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். நேற்று நைட்டு வந்து இவர் அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியோட வீட்டில் போய் விருந்து சாப்பிட்டுருக்கிறார். அது ஒரு பத்திரிகையில் இருக்காங்க, எடப்பா அமித்ஷா சைவ உணவுகளை சாப்பிட்டார்னு. அமித்ஷா வந்து சைவம் தான் சாப்பிடுவார், அவர் வந்து ஒரு வெஜிடேரியன் தான். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே அதிகமாக சைவம் சாப்பிடுபவர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா குஜராத் தான். அதனால தான் அங்கே ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுமே அதிகம். அவர் வந்து சைவம் மட்டும் சாப்பிடல, அதிமுகவே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுருக்காருங்கிறனால அதனால சைவம் சாப்பிட்றது தான் நல்லது, அசைவம் சாப்பிட்றது மோசமானதுங்கிறதுல. அசைவ சைவம் சாப்பிடுறவர்களும் கொடூரமாக இருப்பார்கள், அவர்களிடம் ரத்த வெறி இருக்கிறது என்பதற்கான உதாரணம் தான் அதிமுக பாஜக கூட்டணின்னு சொல்லலாம். உடனே edappadi palanisamy வேற ஒரு ட்வீட்ல போட்டிருக்கிறார், வந்து தமிழ்நாட்டின் முன்னேற்றம் மற்றும் வளம் இவற்றை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் பாஜகவோட கூட்டணி அமைத்திருக்கிறோம்னு. தயவு செஞ்சு அந்த ட்வீட் போஸ்ட்ல இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் மற்றும் அந்த கோட் பண்ணி ரிப்ளை பண்ணுவாங்க, அதெல்லாம் போய் பார்த்தோம்னா தெரியும் கழுவி கழுவி ஊற்றிருக்கிறாங்க. நேற்றிலிருந்து எம்ஜிஆருடைய ஒரு புகழ்பெற்ற பாடல் வரிகள் வந்து மறுபடி மறுபடி ரிபீட் மோட்ல வந்து சுற்றி கொண்டிருக்கிறது. அடிமையின் உடம்பில் ரத்தம் அதற்கு அப்படிங்கிற பாடல் வரிகள் சுற்றிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதிமுகவினருக்கே வந்து இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மன வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதை தான் தொடர்ச்சியாகவே அவர்களுடைய பதிவுகளெல்லாம் காட்டுகின்றன. ஏன்னா வந்து ஏற்கனவே Bjp யோட கூட்டணி வைத்து தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அதிமுக இப்போ வந்து மறுபடியும் போய் Bjp யோட கூட்டணி சேர்வது என்பது ஒரு ஒட்டுமொத்தமாகவே வந்து அதற்கான ஒரு வீழ்ச்சிக்கும் பாதாளத்திற்கும் போவது அப்படின்னு தான். இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இரண்டு ரெய்டுகளுக்கு பயந்து அதிமுகவை அடமானம் வைத்து விட்டார்கள் அப்படிங்கிற அறிக்கையுமே வெளியிட்டிருக்கிறார். அது கிட்டத்தட்ட அது வந்து ஒரு திமுக தலைவர் ஸ்டாலினுடைய அறிக்கையாக இருந்தால் கூட அது அதிமுக தொண்டர்களுடைய அறிக்கைன்னே சொல்லலாம். அவங்களுடைய மனநிலையுமே அப்படித்தான் இருக்கிறது.
அதான் இந்த சம்பவங்கள் எல்லாமே வந்து நம்ம அடுத்தடுத்த ஆண்டுகள்ல அடுத்தடுத்த தேர்தல்கள்ல நடக்கும் அப்படின்ட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா வந்து அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த ஆண்டே வந்து கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற விஷயத்த அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு. கூட்டணி ஆட்சினாக்கா நிச்சயம் அமைச்சரவையில பங்கு கொடுப்பாங்க, துணை முதலமைச்சர் பதவி கேட்பாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அடுத்து இப்ப மகாராஷ்டிரா நமக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. அங்க வந்து ஒரு கட்சியை வந்து உடைச்சு அவங்களுக்கு வந்து பிகினிங்ல வந்து சிவசேனாவில இருந்து பிரிஞ்சு வந்தவங்களுக்கும் தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்தவங்களுக்கும் ஒரு ப முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கொடுத்து இப்ப அவங்க ரெண்டு பேர்த்தையும் டம்மி ஆக்கிட்டு பாஜக தான் அங்க ஆட்சியில இருக்கு. அதே சூழல் தான் இங்கேயும் வரும் அப்படின்ட்டு முன்னால இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுக்கான வழியில தான் அதிமுகவும் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எடுத்து வைக்குது. அதாவது திமுகவே வந்து அதிமுக வந்து மிகப்பெரிய எதிர்கட்சி, அதிமுகவோட பலத்தை திமுகவே ஒத்துக்கும் போது அதை அதிமுக ஒத்துக்கல அப்படிங்கிறதான் பெரும் சங்கடமா இருக்கு இங்க. edappadi palanisamy நேற்று வந்து வாயவே திறக்கல. அவர் வந்து ஆமா கையெடுத்து கும்பிட்டு போயிட்டாரு.
கையெடுத்து கும்பிட்டு போயிட்டாரு. ரிப்போர்ட்டர்ஸ் கழுவி
என்னமோ பேனா நோட்டெல்லாம் எடுத்து வச்சு நோட்டெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதாவது நைட்டு டின்னருக்கு எதுவும் ஆர்டர் எடுத்தாரா என்னன்னு தெரியல. ஸோ அப்படி ஒரு பரிதாப நிலைக்கு அதிமுக கொண்டுட்டு போய் எடப்பாடி பழனிசாமியே விட்டுட்டாரு.
நோட்ஸ் எடுத்தார் ஏதோ ஒன்று.
அதான் நே நாளைக்கு வந்து இந்த நேற்று விஷயத்துலேயே சொல்லியிருந்தோம், ஏதோ மெழுகுவர்த்தி ஏந்தி நீட்டுக்கு எதிராக போராட போறாரு அப்படின்ட்டு. அதுல வேணா அவங்க ஜெயலலிதா போட்டோவையும் எம்ஜிஆர் போட்டோவையும் வச்சுட்டு கட்சியை
இப்போ புதுசாக ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த போராட்டம் நடத்த போகிறாங்களா என்னன்னு தெரியல. பொன்முடியை கண்டித்து அதிமுக மகளிர் அணியினுடைய ஆர்ப்பாட்டம். பொன்முடி ஆபாசமாக பேசிவிட்டார், சைவத்தையும் வைணவத்தையும் இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு. ஆக்சுவலி இதெல்லாம் Bjp பண்ணக்கூடிய வேண்டிய ஒரு ஆர்ப்பாட்டம். பொன்முடி பேசுவதை நம்ம நியாயப்படுத்தலை. நேற்றைய வந்து அதை வந்து விமர்சனம் செய்திருந்தோம். ஆனால் இதை வந்து விமர்சிப்பதற்கான தகுதி உண்மையிலே அதிமுக மகளிர் அணிக்கு இருக்கிறதான? அதிமுக மகளிர் அணி சுப்பிரமணிய சாமிக்கு எதிராக என்ன போராட்டம் நடத்துனாங்கிறது தமிழ்நாட்டுக்கே தெரியும். அவங்க ஆபாசத்தை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்த போறாங்க அப்படின்னா முதல்ல வந்து அவங்க போராட்டம் நடத்த வேண்டியது சீமானையும் அண்ணாமலையும் கண்டித்தான். ஏன்னா அவங்க தான் பொது வழியில் அவ்வளவு ஆபாசமாக அருவருக்கத்தக்க வகையில் ஆணாதிக்க திமிரோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் விட்டுட்டு வந்து பொன்முடி பொன்முடிய பதவியும் பறிக்கப்பட்டு விட்டது. துணை பொதுச் செயலாளர் பதவியில் வந்து அவர் நீக்கப்பட்டு விட்டார். ஆக மொத்தம் என்னன்னா இப்போ நீட்ல இருந்து அந்த போராட்டத்துக்கு போயிட்டார்.
அந்த மெழுகுவர்த்தி அஞ்சலியை வந்து கட்சிக்கே அவங்க கட்சியை அடக்கம் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஜெயலலிதா எம்ஜிஆர் போட்டோ வச்சுட்டே செய்யலாம். அந்த அளவுக்கு சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. இவர் வந்து இந்த ஆபாசத்தை கண்டிச்சு போராட்டம் நடத்துறாருன்னு சொன்னீங்க. Annamalai வந்து அவ்வளவு ஆபாசமா அதை நம்ம திருப்பி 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 பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இவர் வந்து அதுக்கு ஆக்ரோஷமா பதில்லாம் சொல்லியிருந்தாரு. எங்களை பார்த்தா என்ன உங்களுக்கு அடிமை மாதிரி தெரியுதா, அவங்களாம் வந்து எங்களை கட்டி காப்பாத்தி வளர்த்தெடுத்தவங்க, அவங்கள பத்தி பேசும்போது நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னாரு. ஆனா நேத்து சும்மா தான் உட்காந்துருந்தாரு. இந்த பக்கத்து Annamalai உட்காந்துருக்கும் போது அமித்ஷா பேசும்போது எந்த வார்த்தையுமே அவர் சொல்லலை. ஸோ கட்சியை வந்து அடமானம் வச்சுட்டாருங்கிறத தாண்டி பாஜகவோட இணைச்சிட்டாரு அப்படிங்கிறது தான் இப்போ அதிமுகவோட நிலைமை.
இன்னொரு Annamalai என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இனிமேல் சிக்ஸ் எயிட் அடிக்க போறேன். அவர் நயினார் நாகேந்திரன் அது என்னவோ சொல்லியிருக்காரு,
நயினார் நாகேந்திரன் டிஃபென்ஸ் ஆடுவாரு.
அவர் டிஃபென்ஸ் ஆடுவார் அப்படின்னு இருக்கார். ஆக மொத்தம் என்ன, நயினார் நாகேந்திரன் தலைவர்னாலும் சட்டம் என்னோட தான், அவர் தான் மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி நான் தான் வந்து இன்னும் வந்து தமிழ்நாடு பாஜகவை ஆட்டி படைக்க போகிறேங்கிற மாதிரி. ஏன்னா பொதுவாக வந்து இவர் மாநிலத்தில் இருந்த வரைக்கும் இவர் தான் தொடர்ச்சியாக அதிரடியான பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து அமைதியாக இருப்பார், நான் அதிரடியாக பேசுவேன்னா அப்போ நயினார் நாகேந்திரன் எதுக்கு வந்து அந்த பதவியில் இருக்கிறார்? ஆக மொத்தம் இப்போது இருந்தே வந்து Annamalai வந்து அவரை வந்து செயல்பட விடவில்லை என்று சொன்னால் நயினார் நாகேந்திரன் அதிமுக கூட்டணிக்கு இடையில என்னென்ன உள்குத்துகளை பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவார். பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்களா என்னை தூக்குனீங்க, இவ்வளோ பெரிய தோல்வியை நீங்கள் அடைஞ்சிட்டீங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகிட்டீங்க அப்படிங்கிறது டெல்லி தலைமையை நிரூபிப்பது என்பதுதான் Annamalai நோக்கமாக இருக்கும் போல இருக்கிறது. இப்போ என்ன அந்த கூட்டணியிலே நிறைய உடையதாம் சரிதாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துருச்சு. ஏன்னா ஓ பன்னீர்செல்வத்தை வந்து சேர்ப்பாங்களா சேர்க்கலையா அப்படிங்கிறது தெரியாத இதில் அவர் உட்கார்ந்து ரூம் போட்டு இருக்கிற இனி எத்தனை பேரையா ஏமாத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சசிகலா வந்து முதுகில் குத்துனாங்க, அதுக்கப்புறம் எடப்பாடி, இப்போ வந்து அமித்ஷா. இப்போ என்னன்னா வந்து ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர் அப்படிலாம் ஒருத்தர் இருக்காருங்கிறது ஆச்சரியம். அவர் வந்து தனி கட்சி தொடங்குவதற்கு தேர்தல் கமிஷனில் விண்ணப்பித்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களுமே வருகின்றன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை ஓபிஎஸ் வந்து அதிமுக Bjp கூட்டணிக்கு எதிராக தனி கட்சி தொடங்கி போனார் அப்படின்னு சொன்னால் அது அதிமுகவுக்கு வரக்கூடிய முக்குலத்தோர் வாக்குகளில் கடுமையான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத சந்தேகம் இல்லை. டிடிவி தினகரன் வந்து பயங்கர ஆரோக்கியத்தோட பேட்டி கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே நீங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஃப்ரெஷ்ஷாக சிரிச்சுக்கிட்டே பழைய பழைய அந்த புன்னகை மன்னனாக வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து edappadi palanisamy தலைமையில கூட்டணி கிடையாதுங்க, நாங்கள் மோடி தலைமையிலான கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. Annamalai இன்னொரு பிட்ட போட்டிருக்காரு, டிடிவி தினகரன் நினைத்த அவருடைய ஆசை வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் இப்போதே வந்து அந்த கூட்டணிக்குள்ள பல குடைச்சல்கள், ஒரு கடமுடா சத்தங்கள் எல்லாம் கேட்க ஆரம்பித்திருக்கின்றன. ஒரு பக்கம் அதிமுகவை பாஜகவில் அடமானம் வைத்து விட்டார்கள் என்று சொல்லி அதிமுக தொண்டர்களுடைய அதிருப்தி விரக்தி. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஏற்கனவே வந்து அதாவது யாருமே வந்து யாரோடையும் ஒற்றுமையாக இருக்க முடியாத ஒரு சூழல்ல ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறப்பதான் இருக்கிறது. இன்னமும் வந்து அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருப்பதாக சொல்லப்படுவதாக நம்பப்படக்கூடிய பாட்டாளி கட்சிகளை அவங்க பிரச்சனையே சால்வ் பண்ண முடியல. நேற்று பார்த்தோம்னா வழக்கறிஞர் பாலு தலைமையில அவர் சந்திக்க போயிருக்காங்க டாக்டர் ராமதாஸை. தருமபுரியுடைய முன்னாள் பாமக எம்எல்ஏ எம்பிக்கள் எல்லாமே போய் இப்போ பார்த்துருக்காங்க, த சந்திக்க போயிருக்காங்க. மூன்றரை மணி நேரம் வீட்டுக்கு வெளியில உட்கார வச்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் கதவை திறந்து வரவே இல்லை. இந்த படையப்ப படத்துல நீலாம்பரி ரம்யா கிருஷ்ணன் போய் க கதவை சாத்திட்டு கடைசியில வந்து வயசான பிறகு தான் கதவை திறப்பாங்கல்ல, அப்படி ராமதாஸ் உள்ள உட்காந்துருக்கார் போல இருக்கு. வழக்கறிஞர் பாலு வருத்தத்தோடு திரும்பி இருக்கிறார். ஜி கே மணி மட்டும் அப்படியே வந்து ஜன்னல் வழியா எட்டி பார்த்து ஏதோ பேசி இருக்கிறாரு. ஆனால் நாங்கள் பேசுவதை நாங்கள் வெளியில சொல்ல முடியாது, இது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கார். அன்புமணி ராமதாஸ் கவர்னர் ரெண்டு பேரும் இது வரைக்கும் வந்து வாயவே திறக்காம இருக்காங்க நான்கு நாட்களாக. ஆக மொத்தம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே இருந்த பாட்டாளி கட்சி அவங்க வந்து வந்து உட்கட்சி பிரச்சனைகள்ல அல்லோகல கல்லோல பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஓபிஎஸ்க்கும் அல்வா கொடுத்திருக்கிறார்கள். டிடிவி தினகரன் அவருக்கு என்ன பொசிஷன்ல இருக்கார் அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழல்ல அதிமுக தொண்டர்களுக்கும் ஒரு விருப்பப்பட்ட ஒரு கூட்டணியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இது இந்த கூட்டணி வந்து கரை சேருமா சேராதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறார்கள்.
இவர் அமித்ஷாவை போய் அங்க டெல்லியில பார்க்கும்போதே வந்து இரண்டு கோரிக்கைகள் தான் எடப்பாடியோட கோரிக்கையில பிரதானம். ஒன்று, அண்ணாமலை பதவி விட்டு போகணும். இன்னொன்று, ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு வழியே இல்லை அப்படிங்கிறது. அண்ணாமலை போகணுங்கிறது டெல்லியிலேயே அந்த பேச்சுவார்த்தையின் போதே முடிவெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது மீடியா செய்திகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அந்த அது அமித்ஷாவை மீட் மீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பதினேழு நாள் ஆச்சு. இந்த பதினேழு நாள்லையுமே அண்ணாமலை வந்து நான் தலைவர் பதவியிலேருந்து விலகிறேங்கிறத பல்வேறு ப்ரெஸ் மீட்டுகளில் வேற வேறு விதமாக வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தார். ஆனால் அந்த ஒருங்கிணைந்த அதிமுக அதுதான் அமித்ஷா வந்து விரும்பினாரு. அதை வந்து எடப்பாடி விரும்பலன்னொன்னே அதுக்கான பேச்சுவார்த்தை தான் அந்த பதினேழு நாட்களாக இழுத்து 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 இப்போ ஒரு வழியாக வந்து ஏதோ அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து அப்போ ஓபிஎஸ்ஸை கூப்பிடல, டிடிவியை கூப்பிடல, ஒருங்கிணைந்த அதிமுக நாங்கள் வந்து அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்களை தலையிட மாட்டோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாலுமே வந்து இப்போ இன்னைக்கு காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி டிடிவியோட பேட்டியாக இருக்கட்டும், அண்ணாமலை பேட்டியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவங்களும் கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறத தான் இண்டிகேட் பண்ணுது. திடீர்னு அடுத்தடுத்த நாட்களில் வந்து அவங்க ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு சந்திக்கிறது, டிடிவியை கூப்பிட்டு சந்திக்கிறது அப்படிங்கிற தகவல் எல்லாமே போகும். அப்படி நடந்தாலுமே வந்து இப்போ எடப்பாடி என்ன நிலையில இருக்காருன்னா இப்போ போய் திருப்பியும் கூட்டணியை முறிச்சுக்கிற அப்படியான காரியங்களெல்லாம் அவர் செய்ய மாட்டார். அதனால வந்து பாஜகங்கிறது ஒரு நாணயம் இல்லாத கட்சி. அதை வந்து எடப்பாடியை இப்படியான பொய் உத்தரவாதங்கள்லாம் கொடுத்து கூட்டணியில சேர்த்துட்டாங்க. இப்போ ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு ஏற்றிக்கிட்டு அந்த வண்டி வெயிட்டு தாங்காம எங்கேயோ போய் உழுவ போகுது.
ஓகே, சினிமாவில் விஜய் நல்லா காமெடி பண்ணுவாங்கிறது நமக்கு தெரியும். போக்கிரியா இருக்கட்டும், வசீகராவாக இருக்கட்டும், பல படங்கள் அவருடைய காமெடிகளை நம்ம ரசித்திருக்கிறோம். அரசியலையும் அவரும் சரி, அவர் கட்சி தொண்டர்களும் சரி பல காமெடிகளை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறப்ப ஓகே, என்டர்டைன்மெண்ட் சிக்கிச்சு, அண்ணாமலை எட்டாலும் பரவாயில்ல விஜய் இருக்காருங்கிற ஒரு நம்பிக்கை துளிர்க்கிறது.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க. என்டர்டைன்மெண்டா?
விஜயோட ரசிகர்கள் கண்ணாபின்னு போகிற இடம், எலக்ட்ரிக் ட்ரெயின், பப்ளிக் டாய்லெட்டில் எல்லா இடத்துலையும் போய் தவெக தவெக அப்படின்னு கத்துற மாதிரி குட் பேட் அக்லி படத்துக்கு போய் அங்கேயும் தவெக தாவேக்கான்னு இருக்கிறாங்க. முதுகுலே நாலு போடு போட்டு தாவேக்காவுக்கான எதிரொலியை அஜித் ரசிகர்கள். அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆகி இருக்கிறது. அதிமுகவுக்கு அதில் விருப்பம் இல்லை. பாஜக வந்து கட்டாயப்படுத்தி ஒரு கூட்டணி அமைக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த கூட்டணியை பற்றி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு அப்படின்னா அது நம்ம புரிஞ்சுக்க முடிகிறது. ஏன்னா இவர் கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு அறிவித்திருக்கிறார். அதிமுக பற்றி இது வரைக்கும் எந்த விமர்சனமுமே இல்லை. ஆனால் அதற்கு திமுகவை கண்டித்து ஒரு அறிக்கை விட்டிருக்கார் அப்படிங்கிறதான் அது வந்து பயங்கரமான காமெடியாக இருக்கிறது. பாஜகவுக்கு மறைமுக கூட்டணி வந்து திமுக இருக்குதான், நேரடி கூட்டணியில அதிமுக இருக்கான். எப்படி மறைமுக கூட்டணியில இருக்குதுன்னா வந்து தமிழ் இந்தியாவில் வந்து பல மாநிலங்கள்ல பல பேரே அரெஸ்ட் பண்றாங்க, ஏன் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல வந்து இந்தியாவில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும் அல்லது சிபு சோரனாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்காக கைது நடவடிக்கைகள் எடுப்பது என்பதே கண்டிக்கத்தக்கது ஒன்று. அங்க நடக்கிறது தப்புங்கிறப்ப அந்த தப்பு இங்கேயே நடக்கல அப்படின்னு கேட்கறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வந்து இங்கே பார்த்தோம்னா செந்தில் பாலாஜியை வந்து கைது செய்து படுத்தினார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். நேற்று கூட அமித்ஷா வந்து திமுக மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை அவர் தெரிவித்திருக்கிறார். ஒருத்தரை வந்து ஊழல் குற்றச்சாட்டுல கைது செய்யலை அப்படின்னு சொன்னா அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட முடியல அப்படிங்கிறது அர்த்தமா, அல்லது வந்து அவங்களும் இவங்களும் கள்ள கூட்டணியில் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு அர்த்தமா? அப்ப விஜய் சொல்லக்கூடிய லாஜிக் படி பார்த்தோம்னா பிருத்திவிராஜுக்கு வந்து பார்த்தோம்னா இன்கம் டேக்ஸ் வந்து நோட்டீஸ் விடுகிறார்கள் வந்து. அதே மாதிரி வந்து அந்த எம்புரான் படத்துடைய தயாரிப்பாளர் அவர் வந்து கோகன் சிட் பன்ஸ் அங்கே வந்து அமலாக்கத்துறை ரெய்டு நடக்கிறது. விஜய்க்கு வந்து ஒய் ஜெட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப இதே லாஜிக்கு விஜய்க்கும் வந்து நம்ம வந்து பொருத்தி பார்க்க முடியும் தானே வந்து.
இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
கன்ஃபார்மே இருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி. உங்களுடைய கொள்கை எதிரியான பாஜக அதிமுகவை கபலீகரம் செய்து கொண்டு இங்கே கால் பதிக்க பார்க்கிறதுனா நீங்கள் உண்மையிலேயே வந்து பாசிசத்துக்கு எதிர்ப்பதாக இருந்தால் அதைத்தானே எதிர்க்கணும். அப்போ வந்து பாசிசமா பாயாசமா பாயசனா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே விஜய் இருக்கிறார். என்ன குழப்பத்திலலாம் கிடையாது. வந்து அவர் வந்து மிக தெளிவாக திமுக எதிர்ப்பு மட்டும்தான் தன்னுடைய கொள்கை என்பதில் உறுதியாக இருக்கிறார். திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற பேரில் அவரும் மறைமுகமாக பாஜக உதவு உதவுகிறார் என்பதுதான் பல்லளிக்கிற மாதிரியான அவருடைய அறிக்கை வந்து தெரிவிக்குது அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரலாம்.
திமுகவை எதிர்க்கிறது கொள்கை கிடையாது, அசைன்மெண்ட். அவருக்கு அந்த அசைன்மெண்ட்டை வந்து ப்ராப்பரா செய்யறாரு. அவர் வந்து காதல் பரத் மாதிரி ஆகி இப்போ வந்து சீனாக்கும் அமெரிக்காவுக்கும் வர்த்தக போர் நடக்குது, இதுக்கு வந்து திமுக தான் காரணம், இங்க இங்க வெளியிட்ட பட்ஜெட் தான் காரணம்ட்டு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த வேகத்துல அவர் வந்து போய்கிட்டு இருக்காரு. டெய்லியும் ஒரு அறிக்கை, அதுல திமுகவை எதிர்க்கிறோம் கண்டறிக்கிறோம் அப்படின்ட்டு ரெடியா அவங்க வச்சிருக்காங்க. அதுல மேலையும் கீழையும் என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி வான்னு சேர்த்துக்கிறாங்க.
மானே பொன்மானே
சேர்த்துட்டு அதை வந்து ட்விட்டர்ல போட்டுட்டு அவங்களே வந்து நெத்தியடி அறிக்கை அப்படின்ட்டு பாராட்டிக்கிறாங்க அவரு
யார் அறிக்கை எழுதி கொடுத்தார் அவரே வந்து சூப்பர் தலைவா பயங்கரமா எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்ட்டு. அப்படி போகுது தவெக.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
எல்லாரும் வந்து இப்போ வந்து இப்போ அண்ணாமலையிலேருந்து ஆரம்பித்து பல என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற நேரத்தில் என்டர்டெயின்மெண்ட்டுக்குண்டே பிறந்த ஆளுநர் ஆர் என் ரவி திருப்பு வந்ததுலேருந்து ஆளைய காணா, இருக்காரா இல்லையா, வேற ஏதாவது ரூமு கீமு திறந்து பாருங்கப்பா, வேற ஏதாவது விரும்பத்தகாத சம்பவம் நடந்திருக்காங்கன்னு தெரில. ஒன்றுமே அவருடைய வாய்ஸே இல்லாத ஒரு சூழலில் தான் வந்து உச்சநீதிமன்றத்துடைய அந்த தீர்ப்பு கிட்டத்தட்ட வந்து நானூற்றி பதினாலு பக்கமா நானூற்றி பதினாலு பக்க அந்த தீர்ப்பு என்பது வெளியாகி இருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த இணையதளத்தில் வெளியாகி இருக்கிறது. வெளியானது மட்டுமல்லாமல் அவங்களே வந்து எல்லா கவர்னர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆளுநர் ஆர் என் ரவிக்கு கொடுத்திருப்பது மிக முக்கியமான தீர்ப்பு. இழுத்து வச்சு மூஞ்சில கும்மாங்குத்து குத்தி இருக்கிறதுனால ஒழுங்கா வந்து மற்ற மாநிலத்தினுடைய கவர்னர்களும் ஆணவ போக்கை காட்டாமல் ஜனநாயக முறை எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தில் அவங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுத்திருக்கிறதோ அதை மட்டும் பார்க்கணும், மற்ற எந்த வேலையும் தேவையில்லாத அணியை பிடுங்க வேண்டாம் என்பதை வந்து தெள்ள தெளிவாக காட்டக்கூடிய வகையில் உச்சநீதிமன்றமே வந்து அனைத்து மாநில ஆளுநர்களுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா தனித்தனியாக எல்லா ஸ்டேட்டும் போய் வந்து எங்கள் ஸ்டேட்டில் இந்த கவர்னர் சரியில்லைங்க அப்படிலாம் சொல்ல வேண்டியதில்லை. அது வந்து உச்சநீதிமன்றமே சொல்லிவிட்டது அப்படிங்கிறது. இன்னொன்று வந்து அந்த பத்து மசோதாக்கள் அந்த பத்து மசோதாக்களும் உடனடியாக நடைமுறைக்கு வருவதாக தமிழ்நாடு அரசுமே கெஜெட்டில் அரசிதழில் வெளியிட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஆளுநருக்கான ஒரு மிகப்பெரிய பலத்த பேரடி. உண்மையிலே விஜய் அறிக்கை விடணும்னா இதை பற்றி தான் விடணும். ஏன்னா அவர் வந்து மாநில சுயாட்சி வந்து அடைவே தான் எங்களுடைய இலக்குன்னு இருக்காரு. இன்னொருத்தர் அந்த சுயாட்சியை மாநில தன்னாட்சியின் தமிழில் மொழிபெயர்த்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவருமே தன்னுடைய கட்சியுடைய கொள்கை வரைவு அறிக்கையில் இருக்காரு. ஆனால் ஒரு மாநில அரசினுடைய அதிகாரத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பு பற்றி ரெண்டு பேருமே இது வரைக்கும் எந்த அறிக்கையுமே வெளியிடல. பத்திரிகையாளர் கேட்டப்ப சீமான் பேசியிருக்கிறா, அப்படி புஷியா இருந்து அறிக்கை விட்டுருக்கா. அப்படி அவருக்கு பாவம் மாநில சுயாட்சின்னு என்ன தெரியுமா தெரியாதா என்னன்னே தெரியல. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் விஜயோட குடித்த கிளாஸை வந்து பத்திரப்படுத்திக்கிறது, அந்த மாவட்ட செயலாளருக்கு பலூன் வாங்கி தர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த மாதிரி மகத்தான விஷயங்கள் தெரியும். தவிர இந்த மாநில சுயாட்சி மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆக மொத்தம் மாநில சுயாட்சி மாநில தன்னாட்சி பற்றி பேசக்கூடிய கட்சிகள் மாநில உரிமைகளுக்காக வழங்கப்பட்டிருக்கூடிய மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பு இது. இதில் திமுக வந்து வாங்கியிருக்கு அப்படின்னு திமுகவோட பேரை கூட சொல்ல வேண்டியதில்லை. பட் உச்சநீதிமன்றத்தை கூட பாராட்டிட்டு போகலாம். அப்படியான ஒரு அறிக்கையை கூட வெளியிடுவதற்கு மனமில்லாத கட்சிகளாகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே வந்து ஆளுநர் ஆர் என் ரவிக்கு மட்டுமல்ல, மத்திய அரசுடைய ஏஜெண்டாக இருந்து மாநில அரசுகளுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய ஆளுநர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு இது. அந்த வகையில் வந்து உச்சநீதிமன்றம் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுப்பதுங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று.
அந்த நானூற்றி பதினாலு பக்க தீர்ப்பை வெளியிட்டுட்டு எல்லா மாநில கவர்னர்களுக்கும் கவர்னர்களுக்கும் அனுப்புறதோட சேர்த்து எல்லா மாநில உயர்நீதிமன்றங்களுக்கும் அனுப்ப சொல்லியிருக்காங்க. எல்லா மாநிலத்தோட தலைமை செயலாளர்களுக்கும் அனுப்ப அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதோட இன்டிமேஷன் என்னன்னாக்கா, இந்த இதை வந்து ஸ்ட்ரிக்டாக இந்த ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதில் வந்து பல இந்த நானூற்றி பதினாலு பக்க தீர்ப்பில் வந்து பல புது விஷயங்கள்லாமே இருக்குது. அதில் அதில் முக்கியமானது என்னன்னாக்கா, ஆளுநர்களுக்கான டைரக்ஷன்ஸை வந்து உச்ச உயர் உச்சநீதிமன்றம் வந்து முடிவெடுத்திருக்கு அப்படிங்கிறத தாண்டி ஜனாதிபதிக்குமே அதில் கிளாஸஸ்லாம் போட்டிருக்காங்க. ஜனாதிபதிக்குமே வந்து ஒரு மாநிலத்திலிருந்து அதாவது ஆளுநருக்கு போவோம், ஆளுநர் வந்து அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புனார்னா உங்களுக்குமே மூணு மாதம் தான் டைம், ஜனாதிபதியுமே மூணு மாதத்துக்குள்ளே அதுக்கான முடிவை சொல்லணும் அப்படிங்கிற கிளாஸ்லாம் அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து அந்த பத்து மசோதாக்களும் அரசிதழில் வெளியிடப்பட்டு சட்டங்களாக இருக்குன்னு பேசணும். அதுதான் வந்து இந்தியாவிலேயே முதல் முறை ஒரு ச மசோதா வந்து ஆளுநரால் நிராகரிக்கப்பட்டு உச்ச அதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அவங்க அதுக்கு ஒப்புதல் கொடுத்தது வந்து இந்தியாவிலேயே முதல் முறை அப்படின்ட்டு செய்திகள் வருது. அது வந்து தமிழ்நாடு தான் சாதிச்சிருக்கு. ஆனால் இந்த ஆளுநர்கள் மாநில அரசுக்கான பஞ்சாயத்துங்கிறது நம்ம ஊர்ல நம்ம ரெகுலராக பார்க்குறோம். இதை தாண்டி பெரிய குடைச்சல்கள்லாம் மற்ற மாநிலங்களில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு இல்லை. பஞ்சாப்லலாம் வந்து சட்டப்பேரவையே சட்டப்பேரவையை கூட்டுறதுக்கே ஆளுநர் வந்து ஒப்புதல் தராம ஒரு சட்டப்பேரவையே இயங்காம முடக்கி வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வழக்கம்லாம் வழக்கெல்லாம் அங்கே போச்சு. கேரளாவில் நம்ம தொடர்ந்து பார்த்தோம், ஆளுநர் வந்து ரோட்டெல்லாம் உட்காந்து தர்ணா பண்றேன்னு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
இப்போ இதில் கே மேற்கு வங்கத்தில் பாலியல் புகார்கள்லாம் வந்து மிக பெரிய அளவில் வெடிச்சிச்சு. டெல்லியில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், அரவிந்த் கெஜ்ரிவாலை முடக்கி வச்சு எல்லா பவரையுமே ஆளுநர் எடுத்துக்கிட்டு செயல்பட்டாருன்னு. ஆனாலும் அதை அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தமிழ்நாடு வழக்கு தொடுத்து இன்னைக்கு வெற்றி பெற்று கொடுத்துருக்கு. ஸோ அதை மீண்டும் ஏற்கனவே ஒரு வாட்டியும் பேசணும். தீர்ப்பு நகல் வெளியாயிருக்கு. ஸோ அதனால அதை இன்னொரு வாட்டியும் அதை பதிவு பண்ணிடலாம் நம்ம.
ஓகே, நிறைய விஷயங்கள் நம்ம இன்றைக்கு பேசியிருக்கிறோம். நிறைய விஷயங்கள்னா கூட ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் நிறைய நேரம் நம்ம பேசியிருக்கிறோம். கடைசியாக ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சுக்குவோம். அலகாபாத் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வக்கீல், அவர் வந்து டை கட்டலை, சட்ட பட்டன் போடல அப்படிங்கிறத கண்டம் ஆஃப் the கோர்ட்டுக்கு வந்து ஆளாகி இருக்கிறார். நீதிமன்றம் அவரை கடுமையாக கண்டித்திருக்கிறது. ஆனால் அதே அலகாபாத் ஹைகோர்ட்டில் தான் அந்த இவர் போயிருக்கார், அந்த வர்மா பணம் பிடிச்சவர் போயிருக்கார்.
ஆமா ஆமா.
அவர் வீட்டுக்குள்ளே சட்டவிரோதமாக பணம் வச்சிருந்த நீதிபதி அந்த கோர்ட்டுக்கு போகலாம், வக்கீல் வந்து சட்டையில் பட்டன் போடலைங்கிறத வந்து அது ஒரு பெரிய சட்டவிரோத நடவடிக்கையாக பார்த்திருக்கிறார்கள். இப்படி தான் ஒரு பக்கம் இந்த மாதிரியான உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை வந்து நாம் வரவேற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான பல நாம் வந்து நகைச்சுவைக்கு இடமளிக்கக்கூடிய வகையிலான பல கேலிக்குத்தான சம்பவங்களும் கூட நீதித்துறையில் நடைபெறுகின்றன அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் என்ன, இதில் எது சரி அப்படிங்கிறதை தேர்ந்து அது குறித்து பாராட்டுவதற்கும் விமர்சிப்பதற்குமான ஒரு அளவுகோல் என்பது நம்ம எல்லாருக்குமே வேண்டும்.
அந்த அதே அலகாபாத் கோர்ட்டில் தான் வந்து மார்பை பிடிக்கிறதும் நான் பாவாடை நாடை வகுக்கிறதும் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ள வராதுன்னு தீர்ப்பளிச்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அவங்க இதுதான் பிரச்சனை, பட்டன் போடாதான் பிரச்சனை, அதெல்லாம் வந்து அலோவ் பண்ணுவோம் நாங்கள் அப்படிங்கிறது தான்.
பட்டன் போடாத. ஆமாம், ஓகே, அது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து கமெண்டில் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த கமெண்ட் பற்றி சந்தேகங்கள் பற்றி நம்ம வந்து விரிவாக பேசுவோம். தொடர்ச்சியாக Modern Tamilnadu யூடியூப் சேனலோட தொடர்பு எண்கள், முச்சந்தி ஷோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
Modern Tamilnadu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூடியூப் மாதிரியே X, இன்ஸ்டா, Facebook தளங்களையும் நமக்கான பேஜஸ் இருக்கு. அங்கேயும் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி.
நன்றி.